ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸில் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 350 to 500 ரேஞ்சில் ஷார்ட் அம்பர்லா, லாங் அம்பர்லா, அதுவுமே 450 ரேஞ்சில் டாப் வித் ஷால் கலெக்ஷன். இதில் சைஸ் எல்லாம் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா M to XXL தான் வரும். ப்ளஸ் சைஸ் வராது. நம்மகிட்ட ஃபீடிங் டாப்புமே இல்லை. இதை நீங்கள் எப்பவும் போல் சிங்கிள் பீஸ் கூட ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஷார்ட் அம்பர்லா. நான் டிசைன் வைஸாக, அதாவது பேட்டர்ன் வைஸாகவே காமிச்சிடுறேன். ஷார்ட் டாப் தனியாக, லாங் அம்பர்லா தனியாக, அதுக்கப்புறம் ஷால் கலெக்ஷன் தனியாக. இல்லை ஒரு சில இதில் வந்து M to XXL வரும். ஒரு சில இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா XL XXL வரும். அதுவுமே நான் வீடியோவில் சொல்லிடுறேன். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL, price வந்து 450 வரும். சிங்கிள் கலர் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலரில் ஒரு லைட் சாண்டல் உள்ள வந்து பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நெகிட்ட நல்ல ஜரி ஒர்க்கு, லைட்டாக ஆரஞ்ச் ஷேட் வர மாதிரி. இதுவுமே சைஸ் வந்து M to XXL, price வந்து 450 வரும். இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷனுமே திண்டுக்கல் டே டு டே ட்ரெண்ட்ஸில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தாராளமாக வாங்கிக்கலாம். என்ன கலர் சொல்கிறீங்களோ சேம் அதே தான் சென்ட் பண்ணுவாங்க. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பேரட் க்ரீன் கலரில் இந்த நெக்கு கிட்ட மட்டும் ஒரு மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் சைஸ் வந்து XL XXL ரெண்டு சைஸ் அவைலபிள். இதுவுமே கொஞ்சம் ஷார்ட் அம்பர்லா தான். ப்ரைஸ் வந்து 400 வரும். இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டைப்பில் இதுவுமே சைஸ் வந்து XL XXL ரெண்டு சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து 350 வரும். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் அம்பர்லாலேயும் கொஞ்சம் ஃப்ராக் கட்டிங் மாதிரி அந்த கர்வாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு க்ரீன் அண்ட் பிங்க் கலர் பேஸில் வந்து கலர் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக எம்ப்ராய்ட் ஒர்க்கோட. இதுவுமே சைஸ் வந்து XL XXL. Colour பார்த்தீங்கன்னா இதில் மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம லாஸ்ட் டைம் மதுரை சேனலில் போட்டிருந்தப்போ அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு மதுரை சேனலில் தான் இந்த வீடியோ வரும். ஸோ வேணுன்றவங்க எப்பவும் போல் ஆர்டர் கொடுத்துக்கோங்க. நியர்பை உள்ளவங்களுமே ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் அம்பர்லாலேயும் நைரா கட் டைப்பு. உங்களுக்கு ஆனால் ஓப்பன் வந்து ரொம்ப மேலே இல்லாமல் கொஞ்சம் சைடில் தான் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு சேம் அம்பர்லா மாதிரியே இருக்கும். நல்லா ஃபுல்லுமே உங்களுக்கு ரயான் மெட்டீரியலில் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இதில் கலர் வந்து மூணு கலர். சைஸ் வந்து XL XXL ரெண்டு சைஸில் அவைலபிள். இது வந்து ஒரு பீச் பிங்க்கு, மொதல் காமிச்சது ராணி பிங்க் கலர், அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான பிளாக் கலர். ரெண்டு சைஸில் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 450 வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான sky blue and yellow colour combination. இதுவுமே சைஸ் வந்து XL XXL இந்த கலரில் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 400 வரும். இதில் மெயினான ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் ரெகுலர் கஸ்டமர் 8015K எப்பவும் போல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு அனுப்புங்க. ஏன்னா திண்டுக்கல் கலெக்ஷன்றதுனால இங்கேருந்து உங்களுக்கு எல்லாமே கொரியர் வரும். எப்பவும் போல் ஷிப்பிங் சார்ஜ் எல்லாமே 40 ருபீஸ் தான். பட் நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கும். நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் இந்த டைம் பார்த்து கேளுங்க. அவங்களுமே நார்மல் கால் பண்ணால் எடுத்துருவாங்க. ரெண்டாவது வந்துட்டு அதே நம்பருக்கே வாட்ஸ்அப்பும் அவைலபிள் இருக்கு. போட்டு டீட்டெயில்ஸ் கேட்டால் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டு ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ கலர்ல இதுவுமே ஷார்ட் அம்பர்லா கேட்டகரி தான். இந்த நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல செக்டு டைப் கொடுத்து அதில் வந்துட்டு கான்ட்ராஸ்டாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 400 ப்ரைஸ். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். இதுவுமே ஒரு சூப்பரான சில்க் மெட்டீரியலில் இதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ஆஃப் ஸ்லீவாக கொடுத்துருப்பாங்க. இதோட மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி தனியாக வந்துடும். இதுவுமே ரெண்டே சைஸ், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. இது லைட் பேபி பிங்க்கு. இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியலில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேரட் கிரீன் கலர். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட்டு ஸ்கை ப்ளூ கலர். மூணு கலர், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. ப்ரைஸ் வந்து 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் பர்பிள் கலர். இதுவுமே உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் எம்ப்ராய்ட் ஒர்க்கோட. இதுவுமே ஷார்ட் அம்பர்லால வித்தவுட் ஸ்லீவு, ஸ்லீவ் மெட்டீரியல் வந்து உள்ள வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 வரும். சைஸ் வந்து சேம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. இது எப்படியும் நம்ம ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது எம்எல் வேணுன்றவங்க ஆப்ஷனாக சொல்கிறேன், சைடில் வேணால் லைட்டாக ஆல்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எப்பவும் போல் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் இங்க் ப்ளூ கலரில் நல்லா நெக்கு கிட்ட ஃபுல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஜமிக்கி ஒர்க்கு, அதுக்குள்ள பாக்ஸ் மாதிரி போட்டு ப்ளஸ் எம்ப்ராய்ட் ஒர்க்கு. டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. இதுவுமே சைஸ் வந்து same XL double XL. Price வந்து 450 வரும். அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ப்ளூ தான். ஆனால் உங்களுக்கு உள்ள இருக்க ஃப்ளாரல் கலர் மட்டும் வரும். இதில் வந்து ஆரஞ்சு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நான் முதல் காமிச்சது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஷேட்ல வரும். இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல இதுவுமே ஒரு ஷார்ட் அம்பர்லா டாப் தான். சைஸ் வந்து சேம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. ப்ரைஸ் வந்து 400 வரும். இதுவுமே ஒரு சூப்பரான பியூர் காட்டன் மெட்டீரியல். சூப்பராக இந்த லைட்டாக ஜமுக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்ல பெரிய ஃப்ளாரல் போட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா same XL double XL. Price வந்து 400. இதுவுமே ஒரு சூப்பரான ஆலியா டைப்ல இதுவுமே காட்டன் மெட்டீரியல் தான். ஒரு நல்ல க்ரீம் கலரும் கிரே கலர் ஃப்ளாரல் கொடுத்து அதுக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு நல்ல எல்லோ கலர்ல குட்டி குட்டியாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. நெக்கு கிட்ட மட்டும் நீட் அண்ட் சூப்பராக ஒர்க் வந்திருக்கும். XL double XL size, 350 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலரு. இது உங்களுக்கு வந்துட்டு இந்த சென்டர், அதாவது நெக்ல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லுமே ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ராக் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி, பீச் பிங்க் கலர் மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு சூப்பரான பிஸ்தா கிரீன் கலரு. இதுவுமே உங்களுக்கு அந்த கோல்டன் ஜரிலேயும் அப்படியே ஜமிக்கி ஒர்க்கோட வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ராமர் கிரீன். இதுவுமே சூப்பராக இருக்கும். சேம் சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர்ல இதுவுமே ஒரு உங்களுக்கு டபுள் டிசைனாக வந்திருக்கும். அதாவது இந்த நெக்குக்கிட்டையும் கீழே பார்டர் மட்டும் இன்னொரு கலர்ல ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே இந்த இடத்துல ஹைலைட் பண்ணி நெக்கை ஹைலைட் பண்ணி மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃப்ராக் கட்டிங் தான். XL double XL size, 450 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆனியன் பிங்க் கலர்ல உங்களுக்கு நெக்ல இருந்து கிப்பு வரைக்கும் மட்டும் இந்த எலாஸ்டிக் டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து சின்ன பீட் ஒர்க் வந்திருக்கும். எதுவுமே short umbrella top, XL double XL size, 400 price. ஒரு பீச் பிங்க் கலரும் அதுக்கப்புறமா ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஒரு கலர், ரெண்டு கலர், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் ரயான் மெட்டீரியல்ல நெக்கு ஹைலைட் பண்ணி அப்புறம் அங்கங்க மட்டும் ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 350.
இதுவுமே ஷார்ட் அம்பர்லாலே ஒரு லைட் கலர் ஷர்ட்டு. உங்களுக்கு அங்கங்கே இந்த மாதிரி மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. லைட் பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா கிரே அண்ட் பிங்க் மிக்ஸ் ஆன மாதிரி. இதுவுமே சேம் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். Price வந்து 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜமுக்கி ஒர்க். அது மேலே வந்து எம்ப்ராய்ட் ப்ளஸ் ஜமுக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ஒரு மாங்காய் பிஞ்சு டிசைனில். சைஸ் பார்த்தீங்கன்னா சேம் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். Price வந்துட்டு 450 வரும். இதில் கலர் வந்து ரெண்டு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு டார்க் காப்பி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சாண்டில் கலரில் மாங்காய் பிஞ்சு கோல்டன் பிரிண்ட் கொடுத்து, ரெண்டு கலர், ரெண்டு சைஸு, 450. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு light blue colour, single colour chart. Size வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேயன் மெட்டீரியல்லையும் நெக்கு ஹைலைட் பண்ணி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு ஷார்ட் அம்பர்லா தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் மட்டும் அவைலபிளாக இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர். மொதல் காமிச்சது நல்லா ராணி பிங்க் கலரும் ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல ரேயன் மெட்டீரியல் தான். உங்களுக்கு மேலே ஃபுல்லுமே ஜரிலேயே எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுல் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸு, 350 ப்ரைஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆலியா கட் மாடல். இதுவுமே நம்ம லாங் அம்பர்லா டாப்ல பார்த்துருப்போம். இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து SHORT UMBRELLA, 400 price. Same அதே மெட்டீரியல் தான், ரயான் மெட்டீரியல், சேம் அதே பேட்டர்ன். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோல்டன் எல்லோ கலர்ல உங்களுக்கு காப்பர் ஜெரிலே எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. நீட்டாக இருக்கும். மெட்டீரியல் டைப் பார்த்தீங்கன்னா ரேயான்லேயும் கிரஸ்டில் கொடுத்துருப்பாங்க. XL, double XL size, 350 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் அம்பர்லா தான். நெக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு வேற கலர்ல கொடுத்துருப்பாங்க. உள்ள வந்துட்டு green and pista green colour, Ramar green pista green கலர்ல XL, double XL size, 350. இதுவும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்ல ஒரு சூப்பரான டார்க் நவாப்பழ கலரும் டொமேட்டோ பிங்க் கலரும் வர மாதிரி மாங்காய் பீச்சு design. XL, double XL size, 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் கலர்ல பாப்கார்ன் மெட்டீரியல் தான். பாப்கார்ன் மெட்டீரியலுங்கிறது உங்களுக்கு சார்ஜெட்லேயே கிரஸ்ட் மாதிரி வரும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 வரும். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள். இதுவுமே ஒரு சூப்பரான ஷார்ட் அம்பர்லா தான். ரயான் மெட்டீரியல்ல உங்களுக்கு இந்த மாதிரி சாண்டல் கலர்ல அப்படியே கிராஸ் லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. XL, double XL size, 450. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரயான் மெட்டீரியல்லையும் ஜமிக்கி ஒர்க்கு. உங்களுக்கு இதுவுமே ஃபுல்லுமே உங்களுக்கு சேம் கலர்லேயே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 350. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் கலர் பேஸ் கொடுத்து மேலே வந்துட்டு ஆனியன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி கோல்டு காப்பர் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 4. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் தான். கலர் வந்துட்டு உங்களுக்கு உள்ளே வந்து ஒயிட் கலர் கொடுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. நெக்கு கிட்ட மட்டும் ஜமுக்கி ஒர்க் வரும். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 350 வரும். அப்படியே உள்ளே இருக்கிற அந்த ஃப்ளாரல் கலர் மட்டும் மாறிட்டே வரும். உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். இந்த நம்பருக்குன்னு தனியாக கொடுத்துருப்போம். சாரி, இந்த வீடியோக்குன்னு நம்பர் தனியாக கொடுத்துருப்போம். ஸோ அந்த நம்பருக்கு அனுப்பிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமேவும் நம்ம திண்டுக்கல் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மதுரையில் ஆல்ரெடி நம்ம இதுக்கு வீடியோ கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால தான் எங்கேயுமே இந்த கலெக்ஷன் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
இது எல்லாமே பாப்கார்ன் மெட்டீரியலில் உள்ளே இருக்கிற ஃப்ளாரல் டிசைன் மட்டும் அப்படியே மாறி மாறி வரும். ஒரு சூப்பரான பிங்க் கலர், இதுவுமே லைட் பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், உள்ள ஃப்ளாரல் கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதே ஆல்ரெடி இதில் ரெண்டு கலர் பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலர். சைஸ் வந்து XL double XL, price வந்துட்டு 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் க்ரீன் வித் எல்லோ கலரில். இதுலேயே ஆல்ரெடி ஸ்கை ப்ளூவில் பார்த்துருப்போம். சைஸ் வந்து XL double XL, price வந்து 400. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷன்லாம் தான். இதே டிசைனில் ஆல்ரெடி ரெண்டு கலர் பார்த்துருப்போம். ஃப்ளாரல் டிசைன் மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ராணி பிங்க் கலரில் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து XL double XL, price வந்து 450. இதுவுமே ஒரு சூப்பரான பிளாக் கலரில் உள்ள ஃபுல்லுமே இந்த மாதிரி கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பிங்க் கலரில் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து XL double XL, price வந்து 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலர்ஸ் வர மாதிரி க்ரீனு, பிங்க்கு, எல்லோ அந்த மாதிரி. சைஸ் வந்து XL double XL, price வந்து 450. இது வந்து வித் ஷாலோட உங்களுக்கு 450 வரும். இது வந்து வித்தவுட் ஷாலு 350 தான் ப்ரைஸு, நான் மாற்றி சொல்லிட்டேன். சைஸ் வந்து XL double XL. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாந்தினி டைப்பில் இதுவுமே ஒரு காட்டன் மெட்டீரியல் தான். நெக்கு கிட்ட மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்ட் ஒர்க்கோட வந்துடும். ரேட் வந்து 350 ரூபா. சைஸ் வந்து XL. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் ஒரு பிங்க் கலர் ஃப்ளாரல் டிசைன் தான். சைஸ் வந்து சேம் XL double XL ரெண்டு சைஸு, ப்ரைஸ் வந்து 450. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா சேம் டிசைன்லேயும் கலர் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். Same 450 price, XL double XL. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து lavender and blue colour mix ஆகி வர ஒரு சூப்பரான பிரிண்ட் கலரு. சைஸ் வந்து same XL double XL, 400 price. இது பார்த்தீங்கன்னா அதுலேயும் பிங்க் அண்ட் க்ரீன் கலரில் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. சேம் 400 ப்ரைஸு, சைஸ் வந்து XL double. இது பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியல் தான். இதுலேயுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ப்ளூ கலர் மாதிரி பார்த்துருப்போம். சைஸ் வந்து XL double XL, price வந்து 400. இதுவுமே ஒரு மாங்கா பிஞ்ச் டிசைன். இதுலேயே ஆல்ரெடி மஜெண்டா கலர் பார்த்துருப்போம். நெக்கு கிட்ட உங்களுக்கு மிரர் ஒர்க்கும் ப்ளஸ் எம்ப்ராய்டு ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து ரெண்டு சைஸு, ப்ரைஸ் வந்து 450. இது பார்த்தீங்கன்னா ரேயன் மெட்டீரியல்லையும் நல்ல நெக்கு கிட்ட எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே கோல்டன் பிரிண்ட் வர மாதிரி. சைஸ் வந்து XL double XL, price வந்து 400 வரும். முதல் பார்த்தது இங்க் ப்ளூ கலர். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலரில் அந்த சென்டரில் ஃபுல்லுமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு ப்ளஸ் எம்ப்ராய்ட் ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. XL double XL size, 450 price. அதில் அப்படியே கலர்ஸ் பார்த்துடலாம். முதல் பார்த்தது பிளாக் கலர். அதுக்கப்புறமா ஒரு சூப்பரான ராமர் க்ரீன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர். அப்புறமா ஒரு பர்பிள் கலர். நாலு கலர், ரெண்டு சைஸு, 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் அம்பர்லா தான். ஃப்ராக் கட்டிங்கில் இந்த நெக்கு கிட்ட மட்டும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. XL double XL size.
400 ப்ரைஸு. ரெண்டு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஒரு சூப்பரான லாங் அம்பர்லா டாப் தான். ஒயிட் அண்ட் மெரூன் கலர் காம்பினேஷனில் இதுவுமே யூ ஷேப்பில் கொடுத்து நெக்கு கிட்ட நல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. XL double XL size, 400 price. அதில் சைஸ் பார்த்தீங்கன்னா, கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு colour, white with maroon, white with ink blue colour. இதுவும் பார்த்தீங்கன்னா நெக்கு கிட்ட ஸ்டார்ட் பண்ணி கீழே வரைக்குமே உங்களுக்கு அந்த பாக்ஸ் மாதிரி போட்டு ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து XL double XL, price வந்து 450 வரும். அப்படியே கலர்ஸ் பார்த்துடலாம். முதல் காமிச்சது ஒரு மாதிரி mustard yellow, ink blue colour, அதுக்கப்புறமா ஒரு சூப்பரான பர்பிள் கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆஷ் கலர், இது வந்து ஒரு சூப்பரான டொமேட்டோ பிங்க் கலர், அப்புறமா Black colour. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலரில் இதுவுமே ஒரு ரீஸ்டாக் மாடல் தான். இப்போ வந்து M to double XL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வந்து 400 வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல Black கலரில் இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் வர மாதிரி, க்ரீனு, பிங்க்கு, லைட் சாண்டல் எல்லாமே வர மாதிரி. சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் ஃப்ளாரலில் ஆஷ் கலர் ஃப்ளாரல் ரெண்டு கலர்ஸ் வர மாதிரி ஒரு நல்ல colour combination. M to double XL size, 450. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாங் அம்பர்லா, நல்ல லென்த்தியாக இருக்குது. நல்ல கீழேயுமே ஃப்ளேயர் நிறைய கொடுத்த மாதிரி. சைஸ் வந்து XL மட்டும் அவைலபிள். ரெண்டு கலரில் இருக்குது. ரேட் வந்து 450. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு pink colour, sandal with pink colour combination. Size வந்து XL மட்டும், 450. இதுவும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் பேஸ் கொடுத்து மேலே வந்து இந்த மல்டி கலர்ஸ் வர மாதிரி சூப்பரான ஒரு ரயான் மெட்டீரியல் தான். நெக் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். ML size available, 450. இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் சைஸ் வந்து ML available, price வந்து 350 வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்னேகா green colour and maroon colour காம்பினேஷனில் இந்த பார்டர் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். சைஸ் வந்து XL double XL ரெண்டு சைஸு, 400. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ராக் கட்டிங் தான். ராமர் க்ரீனும் பேரட் க்ரீனும் வர மாதிரி. M size, L size available, 400 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான green colour and white colour லைட்டாக கொடுத்துருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா M to double XL, price வந்து 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ வித் ராமர் க்ரீன் கலரில் லீஃப் டிசைனு. இதுவுமே சைஸ் வந்து M to double XL, price வந்து 400. இதுவும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரில் ஃபுல்லுமே இந்த மாதிரி கொடி டிசைன் வர மாதிரி ML size available, 400. இதுவுமே சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் லாங் ஃப்ளேயர் வர ஒரு லாங் அம்பர்லா டாப் தான். ரேட் பார்த்தீங்கன்னா 450 வரும். சைஸ் வந்து M to XL வரைக்கும் அவைலபிள். இதுவுமே ஒரு நல்ல Black கலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. திரும்பவுமே ஒரு Black colour தான். பிளாக்லேயே கொஞ்சம் பெரிய ஃப்ளாரல் போட்ட மாதிரி. நான் காமிக்கிறது வந்து எம் சைஸு. அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double XL வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் வந்து 500. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு ஒரு க்ரீன், பிஸ்தா க்ரீன் மாதிரி ஃபுல்லுமே இந்த மாங்காய் பிஞ்சு லீஃப் மாதிரி அப்படியே டிசைன் கொடுத்துருப்பாங்க. M to double XL size, 450.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த எல்லா கலெக்ஷனுமே திண்டுக்கல் சோலைஹால் ரோட்டில் இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்லேருந்து தான். இது எல்லாமே எப்பவும் போல் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன் வந்து மேக்ஸிமம் 3 டேஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தான். இது வந்து மதுரை சேனலில் தான் வீடியோ வரும். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அந்த சேனல் வந்துட்டு எல்லா ஃபாலோவர்ஸுமே பார்க்குறாங்களான்னு கேட்டால் இல்லை, எங்களுக்கு வரலையேப்பா கலெக்ஷன், நாங்கள் பார்க்கலையேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் ரொம்ப நம்ம கஸ்டமர் தானே லைட்டாக கோச்சிக்கிறீங்க. அதனாலே தான் மதுரை சேனல்லே இந்த வீடியோ வந்து கொடுக்குறோம். ஸோ அதுலேயுமே வேறு ஃபேன்சி கலெக்ஷன் வந்துட்டு சீக்கிரமாக வந்துடும். ஸோ எப்பவும் போல் உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. வாங்க இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.